வணக்கம், உங்கள் ஜோதிடர் பி ஆர் கணேஷ். பொருத்தம் பார்க்கும்போது நிறைய பேர் என்ன ராசி சேருங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ ஒவ்வொரு எபிசோட்டில் நான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். ரிஷபராசிக்கு பொருந்தும் ராசிகள். ரிஷபராசிக்கு பார்த்தோம்னா முதல் எடுத்தோம்னா கடக ராசி ரொம்ப நல்லா சேரும், கன்னி ராசி சேரும், விருச்சிக ராசி சேரும், மகர ராசி சேரும். இந்த நாலு ராசியும் மிக மிக நன்றாக பொருத்தம் இருக்கும். அடுத்து வந்து ரெண்டாவது பட்சமாக சேரும், அதுவும் சேரும், நம்ம ரிஜெக்ட் பண்ண முடியாது. மேச ராசி, கும்பராசி, மீன ராசி, ரிஷபத்துக்கே ரிஷபராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, இந்த ராசிகள் எல்லாமே பொருத்தங்கள் உண்டு. கிரக வலிமை இருந்தால் அது உன்னதமான பொருத்தமாக இருக்கும். ரிஷபராசிக்கு சேர்க்கக்கூடியாத ராசி வந்து துலா ராசியும் தனுசு ராசியும் அவங்களுக்கு ஒத்தே வராது. இந்த ராசிகளுக்கு சிறந்த பரிகாரம் செய்து மு முடித்தா கூட உங்களுக்கு வந்து சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஒவ்வொரு ராசிக்கும் ஆறு கெட்டுங்கிற பொருத்தங்கள் பார்த்து தான் சேர்க்கணும். அந்த ஆறு கெட்டு பொருத்தம் தான் துலா ராசியும் தனுசு ராசியும். நன்றி, வணக்கம்.